தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் பதிமூன்று முதல் இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்குச் சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்து விடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பிவிடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறைநூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம் நவம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நாம இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பை வந்து நேர்ந்தளிப்பு நாளை நாம இன்னைக்கு கொண்டாட போறோம். ஓகேங்களா? சரி, இலாத்தரன் பேராலயம் அப்படின்னா என்னன்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்கே இருக்குது அந்த ஆலயம் இப்போ? எஸ், நம்ம எல்லாருக்கும் ஒரு தாய் கோவில் இருக்குது அப்படின்னா அது என்னது? இந்த இலாத்தரன் பேராலயம் தான். எங்கே இருக்குது? ரோமாபுரியில் இருக்குது. ஓகேங்களா? நம்ம போப்பாண்டவர் இருக்கிற இடத்துல தான் இருக்குது. ஓகேங்களா? அங்கே இருக்க ரோமோட ஆலயம். ஓகேங்களா? பேராலயம்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பேராலயம் இருக்கும்ல, கத்தீட்ரல். அந்த மாதிரி ரோமில் இருக்கிற கத்தீட்ரல் தான் என்னது? இந்த இலாத்தரன் பேராலயம். சரி வாங்க, இன்றைய நற்செய்திக்கு வாங்களேன். ஸோ ஏசப்பா என்ன சொல்கிறாரு? கடவுளுடைய இடத்த வந்து சந்தை கிடையாகாதீங்க, எதுவும் அவமானப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாரு.
கோவில்னா எப்படி இருக்கணுமோ அப்படி வைங்க. அதை விட்டுட்டு அதை மற்ற விஷயத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. கோவிலில் ஒன்லி சாமி கும்பிடணும், கடவுள்கிட்ட பேசணும், ஜெபம் பண்ணணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு அதை வியாபாரம் பண்ணுற சந்தை கடையாக மாற்றுறது, வேறு ஏதாவது பொதுக்கூட்டங்கள் ஏதாவது நடத்துறது, அந்த மாதிரி எதுவும் கோவிலில் பண்ணக்கூடாது. கடவுள் காரியத்தை பண்ணலாம். நம்ம இப்போ ஒரு வேளை மரியாயின் சேனை நடத்தணும், இல்லைனா கேட்டகிசம் பசங்களுக்கு நடத்தணும், அதெல்லாம் பண்ணலாம். ஆனால் மற்றபடி கடவுளின் விஷயத்தை சார்ந்து இல்லாமல் அடுத்ததாக இருக்கிறத பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் கோவிலை பற்றி பேசும்போது கோவிலும் முக்கியம், அந்த அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடலான கோவிலையும் ஏசப்பா உள்ளார கொண்டு வர்றாரு பாருங்க. நாம் எல்லாரும் கோவில்னா வெறும் கட்டடங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய உடலே ஒரு கோவில் தான் அப்படிங்கிறத ஏசப்பா என்னுடைய நற்செய்தியில நமக்கு நினைவு கூற வைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நம்முடைய உடலை நாம் எப்படி வச்சுக்கணும்? கோவில் மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் கடவுள் வந்து நம்ம கூட குடியிருப்பார். அப்போ தான் நாம் வேண்டதெல்லாம் நடக்கும். அதை விட்டு நான் வேண்டிக்கிட்டே இருக்க நடக்க மாட்டேங்குதுன்னா நீ உடம்ப கோயிலாக வச்சுக்கல, அதனால தான் எதுவும் நடக்க மாட்டேங்குது. கரெக்டுங்களா? ஸோ நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளே நம்மளுடைய உடலை வந்து ஏசப்பாவுக்கு நேர்ந்தளிச்சிடணும். எப்படி கோவிலை வந்து நேர்ந்தளிச்சாங்க இல்லையா இலாத்தரன் பேராலயத்தை, அந்த மாதிரி நாமளும் என்ன பண்ணணும், நம்முடைய உடலாகிய கோவிலை உடலை வந்து கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், நேர்ந்தளிச்சிட்டோம் அப்படின்னா அவரு பார்த்துக்குவார். ஓகேங்களா? எல்லா நோயும் வந்து எல்லா கஷ்டமும் அனுபவிச்ச பிற்பாடு நல்லவனாக மாறுறதுக்கு ஒழுங்காக என்ன பண்ணணும், இப்போவே நம்ம நேர்ந்தளிச்சிட வேண்டியதான். கடவுளே என்னையே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்கள் என்னோடய இதயத்தில் குடியிருங்க, இந்த கோ என்னோட உடலை கோயிலாக மாற்றுன்னு சொல்லி நம்ம எல்லாரும் வேண்டி கேட்டுக்குவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.